அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் 24/8/2023 முதல் சனி பெயர்ச்சி காரணமாக இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 10 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது லாபஸ்தானத்தில் முழு ஆட்சி பலத்துடன் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் பின்னோக்கி நகர்ந்து 10ஆம் இடமாகிய கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. அப்படி நுழைவதாலும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக 3, 6, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அசுர வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பாருங்க. அது போன்ற ஒரு அமைப்பில் தான் தற்போது லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். அதை விட குறைவான நடுநிலையான பலனை பெறுவதற்கான வாய்ப்பு 5, 9 மற்றும் 10 ஆகிய இடங்களில் கிடைக்குங்க. அப்படிப்பட்ட இந்த இடங்களில் சனி பகவான் தற்போது அமரப்போகிறாருங்க. எனவே சனியின் அமைப்பு காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாத ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனி பகவானுடைய அமைப்பின்படி ஜென்ம ராசியிலோ அல்லது அஷ்டமஸ்தானத்திலோ சஞ்சரிக்கும் போதுதான் பல்வேறு விதமான இன்னல்கள், பொருளாதார ரீதியாக குடும்பத்திலும் பல்வேறு விதமான சிக்கல்கள் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதுபோன்ற சூழ்நிலைகள் எதுவுமே தற்போதைக்கு இல்லைங்க. அது மட்டுமல்லாது ஏழரை சனியின் முற்பகுதியான விரய சனியோ, குடும்ப சனியோ, அர்த்தாஷ்டக சனியோ அல்லது கண்டச்சனியோ போன்ற அமைப்புகளும் இல்லை என்பது மேசராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க பொன்னான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இனி வரக்கூடிய அடுத்த 4 மாதங்கள் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாகவும், அடுத்து வரக்கூடிய 2 ஆண்டுகள் நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. ஏனென்றால் 2026க்குள் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு மேசராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. அதற்கு பிறகு பெரிய அளவிற்கு சாதகமற்ற ஒரு சூழ்நிலையாக தான் அமைகிறது. எனவே இந்த தருணம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய 2 ஆண்டுகள் மிகப்பெரிய பொன்னான தருணமாக போகிறது. எனவே இப்படிப்பட்ட இந்த தருணத்தை சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி தொழில் ஸ்தானத்திற்கு வருவது தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. புதிய பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்கும். இந்த தருணத்தில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் புதிதாக தொழில் துவங்குவது மற்றும் கிளைகளை விரிவுபடுத்துவது போன்ற அனைத்துமே மிக திருப்திகரமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. உத்தியோக ரீதியாக சில சிரமங்கள் இருந்தாலும் நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. வியாபாரம் தொழில் ரீதியாக போட்டிகள் அதிகரித்தாலும் கூட புதுவிதமான யுக்திகளை கையாளுவதால் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்பு சனியின் அமைப்பு காரணமாக மேசராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவேதான் மேசராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பயிற்சியானது நல்ல வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் வித்திடக்கூடிய ஒரு சனி பயிற்சியாக அமைகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. அடுத்து வரக்கூடிய 4 மாதங்களில் மிகப்பெரிய அளவில் வரவேற்கக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் செயல்படுத்துவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறார். முழுமையாக டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு லாபஸ்தானத்திற்குரிய பலனை அபரிவிதமாக அள்ளித்தரப்போகிறாருங்க. 23/10/2023 அன்று வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சனி பகவான் முழு ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. அப்படி முழு ஆட்சி பலம் பெறுவது மேசராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. டிசம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு கும்பராசியில் லாபஸ்தானத்தில் மாறினால் என்றால் அபரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறதுங்க. எனவே மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் என்பது ஒரு பொன்னான தருணம் என்றே சொல்லலாம். பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பாக இல்லை என்றாலும் கூட பாதிப்பு ஏற்படுத்தாத ஒரு அமைப்பாக தான் இருக்கிறது. எனவே குடும்ப ரீதியாக கர்ம வினை காரணமாக பாதிக்கக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இந்த தருணத்தில் புதிதாக திருமணம் மற்றும் பல்வேறு விதமான குடும்ப ரீதியான சுப நிகழ்வுகளை திட்டமிடலாம். அவை அனைத்தும் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் விலகும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு இணக்கமாக செயல்படக்கூடிய ஒரு தருணமாக மாறியிருக்குங்க. பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. சிந்தித்து செயல்படும் போது அளவற்ற நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அபரிவிதமாக உருவாகிறதுங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக பல்வேறு விதமான குழப்பம், தேவையில்லாத மன வருத்தம், கற்பனையான பயம் போன்ற அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. பூர்வ புண்ணியஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாறுவதால் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து சனியின் அமைப்பு காரணமாக நல்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்களும் உருவாக போகிறதுங்க. கடன் சார்ந்த தொல்லைகள் சற்று விலகுவதற்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கிறாருங்க சனி பகவான். உத்தியோக ரீதியாக நீங்கள் சந்தித்து வரக்கூடிய சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகள் நிர்வாகத்தின் இருக்கக்கூடிய ஒரு சுமூகமற்ற ஒரு சூழ்நிலையானது தற்போது சுமூகமாக மாறுவதற்கு ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான இன்னல்கள், துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள் அனைத்தும் மறைந்து நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்களுக்கு விடிவு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விதமான பாதிப்புகள் அனைத்தும் குறைந்து நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத நல்ல பல வெற்றி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. தொழில்துறை, வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த ஜீவன சஞ்சார நிலை என்பது புதிதாக தொழில் துவங்குவதற்கு பல்வேறு விதமான கிளைகளை விரிவுபடுத்துவது, நீங்கள் நினைத்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உள்ள சிக்கல்கள் விலகுவது அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க. பகை உணர்ச்சியாக இருந்த அனைத்து விஷயங்களும் சுமூகமாக மாறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது.
இந்த 4 மாதங்களில் புதிய ஒப்பந்தங்கள் மற்றும் புதிய ஆர்டர்களை அதீதமாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. அதற்கு பிறகு லாபஸ்தானத்தில் அமர்ந்தாலும் அசூர வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார ரீதியாக பல சிக்கல்களை சந்தித்து வந்த கலைத்துறையினருக்கு அந்த சிக்கல்கள் இனி இராது. குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த குழப்பமான சூழ்நிலையும் மாறுங்க. அரசியல் துறைக்கு மாறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையில் மிகப்பெரிய அளவில் நல்ல வரவேற்கத்தக்க காரியங்களை செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. கவலை அளித்து வந்த சில சூழ்நிலைகள் தற்போது மாறுவதற்கான ஏற்றதொரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. அனைத்து விதமான குழப்பங்களும் அரசியல் துறையிலிருந்து விலகி உங்களுக்கு மக்கள் மத்தியிலும் சரி கட்சியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும். மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த சூழ்நிலை சுமூகமாகவும் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியாக இருப்பவர் ராசியின் அதிபதியான செவ்வாய். அவர் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறார். இந்த தருணத்தில் சனியின் அமைப்பு சாதகமாக இருப்பதால் விவசாயத்துறையில் புதிதாக நிலவளங்கள், வீடு, வீட்டுமனை மற்றும் வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. விவசாயத்துறையில் புதிதாக விவசாயத்திற்கு தேவையான உபகரணங்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. பல்வேறு விதமான பாதிப்புகள் குறைந்த நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக அபரிவிதமாக கிடைக்கிறதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய இந்த மாறுதல் நல்ல வரவேற்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. பல பாதிப்புகள் விலகி சிறந்த முறையில் வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறதுங்க. எந்த விதமான சிரமமும் இல்லாமல் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறப் போகிறது. வேலைக்கு சென்று வரக்கூடிய பெண்மணிகளுக்கு உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. பல்வேறு விதமான போராட்டங்கள் முற்றுப்புள்ளி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை மேசராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான சாதகமான தருணமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் அல்லது பெருமாள் ஆலயம் சென்று எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நிச்சயம் அபரிவிதமான நன்மை சனி பகவானிடமிருந்து கிடைக்கும் என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க மேசராசிக்காரர்களுக்கு.